ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி singapennepromo அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி singapennepromo அப்படிங்கிற சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா, சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்லேயே ஃபஸ்ட்டு இருக்குது. இப்போ விஜய் டிவி, சன் டிவி எல்லாத்துலேயுமே எடுத்து ஃபஸ்ட் இடத்துல singapennepromo தான் அந்த சீரியல் இருக்குது. அந்தளவு எல்லாருக்குமே அன்பு ஆனந்தி காதல் வந்து பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து யாரோ கடத்திட்டாங்க, யார் கடத்தினு தெரியல, ஆனால் கடத்திட்டாங்களே சொல்லி ஆனந்தி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. யாருன்னே தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சாருக்கு நம்ம ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி மகேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி நிற்கிறது கொஞ்சம் தூரத்துலேயே வந்து கார்லேருந்து இறங்குறாரு மகேஷ். அப்போ ஆனந்தி பார்க்குறாங்க, நான் வந்து முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன் ஆனந்தி சொ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னால் பேச முடியாது, நான் கண்டிப்பாக அவனை கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. என்ன இது மகேஷ் சாரா இப்படி பொய் சொல்கிறாரு, ஏன் இப்படி பொய் சொல்கிறாரு தெரியலையே அப்படிங்கிறாங்க. உடனே இந்த காரை ஃபாலோ பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் தான் வராங்க. ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அங்கே ஒரு இடத்துல நிற்குது. உடனே மறைஞ்சு மறைஞ்சு போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து அன்பு வந்து அந்த இடத்துல வந்து இருக்கார். அங்கே வந்து மகேஷ் வந்து நீ ஆனந்தி கத்த தாலி கட்ட முடியுமா கட்ட முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதை வந்து ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. மகேஷ் சார் இப்படி வந்து கடத்திருப்பாரு, அவராக கடத்தினான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீனை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காட்டுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் மேலே ஆனந்தி கோவப்பட போகிறாங்களா தெரியல. மகேஷ் வந்து அன்பு ஆனந்தி மேலே காதல் வச்சுருக்காரு. அதனால் ஆனந்திக்கு ஏதாவது தவறு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அன்புவை வந்து எப்படியாவது வந்து கடத்தி அவ கழுத்தில் தாலி கட்ட வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே சமயம் ஆனந்தி வந்து எதுக்கு காதலிச்சிருக்காங்க, அன்பு மேலே வந்து மகேஷ் மேலேயும் ஒரு மரியாதை வந்து வச்சுருக்காரு. அதே மாதிரி அன்பு வந்து வந்து அன்பு வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சிருக்காரு. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் காதலிக்கிற ஆனந்திக்கு எந்த தவறும் வந்துடக்கூடாது அவர் நினைக்கிறாரு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலில் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரோட காதல் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸாக வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கடுத்து புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி புனிதா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே ஆஸ்பத்திரியில் வந்து சேர்க்குறாங்க. அங்கே தான் ஒரு இன்பகரமான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. புனிதா வந்து குழந்தை உண்டாயிருக்காங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே புனிதா மயங்கி விழுந்ததுக்கு ஏ எல்லாரும் வந்துருக்காங்க. உடனே கபிலன் வந்து வயத்தை தொட்டு காட்டுறாங்க. உடனே அப்படியே அப்படின்னு சொல்லி சந்தோஷம் தாங்க முடியல புனிதா. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா சித்தியை அனுப்பவே மாட்டாங்க, இப்போ அங்கே அனுப்பின உடனே குழந்தை உண்டாயிட்டா சின்ன புனிதா வரப்போகுதுன்னு சொல்லி சந்தோஷம் முடிஞ்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவுக்கு வந்து த அமுதா வந்து அவங்க வந்து அண்ணி பேங்குக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கபிலன் அப்பா வந்து நீ பேங்குக்கெலாம் போகக்கூடாதும்மா, ஏற்கனவே குழந்தை உண்டாயிருக்கு, அங்கேயும் இங்கேயும் அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன்னை தனியாக போகிறேன்னு சொல்லி தனியாக போகிறாங்க. இதை பார்த்தோன்னே கோவத்தோடு அமுதா போகிறாங்க. ஐயோ அமுதா வந்து என்னை தப்பாக நினச்சிட்டாளே அப்படிங்கிறாங்க. அமுதாவுக்கு வந்து புனிதா வந்து பிடிக்காமல் போச்சு. எல்லா இடமும் வர மாதிரி தான் இங்கேயும் பொறாமல் தான் அப்பா அண்ணன் தம் மேலே பாசம் வச்சாங்க, புதுசாக வந்தவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்க, அப்போ தன்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் புனிதா தான் வந்து கபிலனுக்கு தன்னோட ஆஃபீஸை வேலை கொடுக்க அதன் மூலமாக லோன் ஏற்பாடு பண்ணி எல்லாமே வந்து செய்கிறாங்க. ஆனால் அவருடைய நல்ல மனசை வந்து அமுதா வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.